வணக்கம். நான் வந்து மரக்காணத்துலேருந்து வரேன், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. நான் வந்து கருத்து தெரிஞ்சதுலேருந்து எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். இவர் ரொம்ப நன்மைகள் பண்ணியிருக்காரு. ஆனால் இங்கே சுற்றி இருக்கிற வந்து அரசியல்வாதிகளும் மீடியாக்களும் வந்து இவரை தப்பான நோக்கத்திலே அப்போ காட்டி இப்போ அவரை தப்பாக வந்து சாவ வச்சிட்டாங்க. இப்போ அவர் செத்ததுக்கு பிறகுதான் இவர் நல்லவர் வல்லவர்னு அப்படி தெரியுது. இப்போ தெரிஞ்ச மக்களுக்கு ஏன் அது அப்போ தெரியல? அப்போ உங்க எதுல கண்ணுக்கு தெரிஞ்சவர் ஏன் இப்போ தெரியாம போயிட்டாரு? செத்த பிறகு கண்ணுக்கு தெரியல, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாம போயிட்டாரு. ஒரு நல்ல மனுஷனை கொன்னுட்டு இப்போ வந்து எல்லாரும் அழுதத்துலயும் ஒன்னும் ஒரு யூஸுமே கிடையாது. ஒரு மாமனிதரை வந்து இழந்துட்டாங்க எல்லாரும். இது மாதிரி நல்லவர் இதுக்கப்புறம் இந்த உலகத்துல பிறக்க போறது இல்ல, இதுக்கப்புறம் பிறக்க மாட்டாங்க, பிறந்தாலும் இது மாதிரி செய்ய போறதும் கிடையாது. இவர் வந்து கடைசி ஒரு நொடி வரைக்குமே மக்களுக்காகவே வாழ்ந்தவர். லாஸ்ட் வரைக்கும் தான் புள்ளிங்களும் தான் பொண்டாட்டிங்களும் நினைச்சு வாழல. கடைசி வரைக்கும் இந்த மக்களுக்கு என்ன பண்ற முடியும், இந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இது மட்டும் தான் அவர் நினைச்சு வாழ்ந்து தவிர வேற எதுவுமே அவர் பண்ணல. இந்த யூடியூப் காரங்களுக்கு மட்டும் ஒன்று சொல்றேன், நீங்க ஒரு விஷயம் செய்றீங்கன்னா அது வந்து ஒரு நல்லவனை கெட்டவனா ஆக்குறீங்க, கெட்டவன் நல்லவனாக்குறீங்க. அதுக்கு நல்லவனை கெட்டவனாக்க பார்க்காதீங்க. ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய மனுஷன் இவர் வந்து இப்போ இந்த நாட்டுக்கு வந்து ஒரு சிஎம் ஆயிருந்தாருன்னா அவர் இன்னும் இவர் ஒண்ணுமே போதே மக்களுக்கு ஏதோ செய்யணும்னு நினைச்சாரு. இவர்கிட்ட ஒரு பழி வந்ததுன்னா இன்னும் எவ்வளவு பண்ணியிருப்பாரு. இந்த மீடியாக்கள் வந்து அவரை வந்து தப்பான கண்ணோட்டத்திலே அவரை காட்டி காட்டி அந்த இதுல வந்து எல்லாரும் வந்து இவரை தப்பா நினைச்சிட்டு ஒரு மீம்ஸ் போட்டு இவரை கலாய்ச்சி நின்றுருக்காங்க. இப்போ வந்து அவரை பத்தி என்னன்னு தெரிஞ்ச பிறகுதான் வந்து எல்லாரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ கேப்டன் இழந்துட்டோம், நாங்க ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருந்தா ஒரு நல்லது பண்ணிருப்போம், அப்படி பண்ணிருப்போம், அது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அது அப்ப தெரிஞ்ச மக்களுக்கு, இப்ப தெரிஞ்ச மக்களுக்கு அப்ப தெரியல, இப்ப தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். அவர் வந்து அவரு சமாதிக்கு வந்து எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. அவங்க குடும்பத்தை நம்ம ஆதரிப்போம். அரசியலுக்கு வந்தா 2026க்கு அரசியலுக்கு வந்தா கண்டிப்பா நாங்க ஆதரிப்போம்.
கேப்டன் பிரபாகரன் அவரை பற்றி பேசணும்னா நிறைய பேசிட்டே போகலாம். அவர் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன வயசுல ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கான நேரமும் சூழ்நிலை எனக்கு சரியாக அமைஞ்சு வரல. இப்போ அமைஞ்சு வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சே பார்க்கல. இவர மாதிரி நல்ல ஒரு மனுஷனை இந்த உலகம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. இனிமேல் தான் எல்லாருமே அனுபவிப்பாங்க அதுக்கான கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. யார் நல்லவங்களோ அவங்கள வந்து இந்த உலகம் கண்ணெடுத்து பார்க்காது. யார் சும்மா இருக்காங்களோ அவங்க மட்டும் தேடி தேடி போவோம். அந்த மாதிரி தேடி போய் தான் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தை நம்ம தொலைச்சிட்டு இப்போ நம்ம எல்லாம் அழுது நிலையில சுத்திட்டு இருக்கோம். இனிமே இவர மாதிரி ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைக்கவும் மாட்டாரு, வரவும் மாட்டாரு. நம்ம கடைசியில நம்ம என்ன பண்ண போறோம்னா, இவர் சமாதாச்சு வந்து தொட்டு கும்பிட்டு அவர் நல்ல அவரோட ஆத்மா சாந்தி அடையாது. ஏன்னா நம்ம வந்து யாருமே அவருக்கான அவரு நம்மளுக்கு பண்ணாரு, அவர் நம்ம திருப்பி பண்ணதுக்கு மக்கள் யாருமே சரியா பண்ணல அவருக்கு. ஏன்னா புரிஞ்சிக்காம யாரும் தெரியாம அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அவர் செத்து போனதுக்கு அப்புறம் இப்போ வந்து செத்துட்டாரு சொல்லிட்டு ஃபீல் பண்ணதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவர் இருக்கும்போது எல்லாம் இந்த மாதிரி கூட்டம் வந்திருந்தாக்கா நேரம் இந்த உலகமே வேற மாதிரி இருந்திருக்கும். அவர் வந்து மிஸ் பண்ணிட்டு இப்போ ரொம்ப ரொம்ப இனிமேதான் நம்ம அடிபட போற காலமே நம்ம இனிமேதான் நம்ம ஆரம்பம். இனிமேதான் நம்மளுக்கு வந்து கெட்ட காலமே தொடங்கி இருக்கு. எப்போ இவர் நம்ம மண்ணை நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாரோ இனிமேட்டு தான் நம்மளுக்கு வந்து கெட்ட காலமும் சரி எல்லாமே இனிமேதான் நமக்கு ஆரம்பம். இனிமே நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மாமனிதன் இருக்கணும், எங்கேயும் பிறக்கவும் மாட்டாரு, வரவும் மாட்டாரு. நம்ம வந்து இவரை கேப்டன் பிரபாகரன் இவர் பேரை சொல்றதுக்கே நமக்கு ஒரு தனி ஒரு மகத்துவான ஒரு தகுதி வேணும். அது நம்ம இப்போ நான் சொல்றேன்னா அது வந்து தெரியாம அவர் பேர் சொல்றேன், அதுக்கு நம்ம மன்னிச்சுக்கணும். அது இருந்தாலும் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் பத்தி நான் பேசுறேன். அவரை பத்தி அவர் இடத்துல வந்து நான் நின்று பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நின்று பார்ப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இந்த நொடியில் நம்ம வந்து அவரை பத்தி பேசிதான் ஆகணும். ஒரு மாதிரி ஒரு நல்ல மனிதன் நம்ம கிடைக்கும், இதுக்கப்புறம் வரவே மாட்டோம் இந்த உலகத்துல. இனிமேதான் நம்மளுக்கு வந்து கெட்ட காலமே தொடங்கி இருக்கு. இவரை நம்ம விட்டுட்டோமா, விட்டுட்டு இனிமேதான் நம்ம ஒரு நல்ல வழியை தேடி போகணும்னு சொல்லிட்டு இவரோட காலடி வந்து நம்ம சரணடைஞ்சா மட்டும்தான் நமக்கு ஒரு புண்ணியமாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. இவரை மாதிரி ஒரு பொறப்பறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவில்லை. இவரை பத்தி பேச வார்த்தையே இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல வந்து எத்தனை நல்ல உள்ள பாட்டுங்களை பாட்டு இருக்கோ அது அனைத்து பாட்டுமே இவருக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற யாருக்குமே பொருந்தாது. கேப்டன் vijayakanth வந்து நம்ம மிஸ் பண்ணது இந்த உலகத்துல வந்து நம்ம ஒரு குழந்தை பெற்றெடுக்கிற தவறு பண்ண மாதிரி. இனிமே அவர் திரும்ப நம்ம வரவும் மாட்டாரு, நம்ம வரவே பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அவர் சமாதியை வந்து தொட்டு காலில் வந்து அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் பெற்று போனாலும் நம்மளுக்கு ஒரு புண்ணியமாச்சும் கிடைக்கும்.
சொல்லலாம். அவ்வளோ சரித்திரம் படிச்சவர் அவரு. அவரை நேரடியாக வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் இங்கேயே நான். அவர் படம் ஒன்றும் இல்லாமல் நான் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அந்த காலில் சண்டை போடுற ஃபைட்டு கீட்டு எல்லாமே நல்லா பிடிக்கும். அவரை விரும்பாத ஆளே கிடையாது எங்கள் வீட்டில். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்கள் அண்ணி எங்கள் அண்ணன் வீடு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு எனக்கு ஒரு வருத்தங்க. அந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு ஊர்வலத்தில் பார்த்து எனக்கு மனசே வந்து போச்சுங்க. எனக்கு குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணலையே, அண்ணன் போயிட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். அண்ணன் இப்படி நீ கொஞ்ச நாளைக்கு வாழலாமே, ஏன் இப்படி கடவுள் இப்படி ஒரு சோதனை? எல்லாருக்கும் நல்லது செய்வார், எல்லாருக்கும் யாருமே அவரை தப்பா சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி மனசுல அவர். எனக்கு இன்னும் கூட ராத்திரினா தூக்கம் இல்லை சார். அன்னில இருந்து எனக்கு மனசு ஒரு வருத்தமா இருக்கு. அவர் பார்த்தாலுமே எனக்கு என்ன போஸ்டெல்லாம் பார்த்தா வழியெல்லாம் கூப்பிட்டுக்கினே போவேன். என்ன மாதிரி கடவுள் இப்படி ஒரு படை படிச்சுட்டாரு, பாவமா இருக்கு சார். என்னால முடியல சார். அவரை பார்க்க பார்க்க வேதனையா இருக்கு. இவருக்கு பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டாரு. என்ன ஆஸ்தி பாஸ்தி இருந்து அந்த குழந்தைங்க அப்படி போயிடுச்சு. அந்த அம்மா பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மேடம். பார்த்தா அன்னைக்கு பார்த்து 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 ஐயோ எப்படி இருந்தவங்க எப்படி ஆயிட்டாங்களே அப்படி ரொம்ப வேதனையா இருக்குங்க சார்.
யாரும் கவலைப்பட வேண்டாம். விஜயகாந்த் சார் வந்து புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்காரு. கண்டிப்பா ஒரு கடவுளா இருந்து மக்களையும் அவங்க குடும்பத்தையும் நல்லா காப்பாத்துவாரு. சரிங்களா?
யாருக்குமே நல்லதுதான் சார் பண்ணுவாரு, கெட்டது பண்ணதே கிடையாது சார். அவருடைய ஒரு சகாப்தம் சார் அவரு. அது எல்லாருக்கும் தெய்வமா இருக்கணும். அவரு பக்கத்துறையா இருந்து எல்லாரையும் பார்த்துன்னு தான் இருக்காரு. நல்ல வாழ்க்கையான ஒரு இது. அவர் நினைக்க மறக்காத ஆளே கிடையாது சார். அது ஒரு படம்னா எனக்கு ஓடுவேன் நான். ஐயோ ஃபர்ஸ்ட் அந்த படம் பார்க்கணும், அந்த படம் பார்க்கணும். தூரத்து இடுமுழக்கத்துல இருந்து அவருக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பாசம். அந்த படம் பார்க்கணும், இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு.
நான் சென்னை திருவொற்றியூர்ல இருந்து வரேன் நான். என் பேர் வந்து தேவி.
நான் வந்து vijayakanth சாருடைய ரொம்ப தீவிர ரசிகை. அவருடைய பிரிவு வந்து எனக்கு ரொம்ப துயரத்தை கொடுக்குது. நான் அவரை வந்து ஒரு வாட்டி கூட நேரில் பார்க்கல. ஆனாலும் அவருடைய ஃபிலிமு, அவருடைய போஸ்டர், அவருடைய அரசியல் உடைய செயல்பாடு எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்தது. அவர் இறந்துட்டாருன்னு சொல்லும் போது ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமை எனக்கு இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், ஒரு நல்ல மனுஷனாச்சேன்ட்டு. அது மாத்திரம் இல்லை, அவங்க குடும்பத்துல இருக்கிற அவருடைய ஒய்ஃபு, கேப்டனுடைய ஒய்ஃபுக்கு முதலாவது வந்து என்னுடைய ஆன்சப்பை பண்ணிக்கிறேன் நான். அவங்க வந்து எப்படின்னா, சார் நல்லா இருக்கும் போது வாழ்றது வாழ்க்கை இல்லை, எல்லாருமே நல்லா இருக்கும்போது பக்கமா இருப்பாங்க. அவர் வந்து படுத்த படுக்கையில சில வருஷ காலமா ஒரு குழந்தை நிலைமையில போய் கூட அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும், அவங்களுக்கு எல்லா இதுவும் இருந்தும், வசதி இருந்தும், ஆட்கள் இருந்தும், அவரை பார்த்துக்கிற அந்த செயலை மட்டும் அவங்க யாருக்கும் விட்டு கொடுக்காம அவரை வந்து ஒரு குழந்தை, அவங்க வந்து அவர் குழந்தை, அவங்க வந்து மனைவியா இருந்தவங்க தாயா இருந்து அவருடைய எல்லா வித பணிகளையும் பிரேமலதா மேடம் சாருக்கு செஞ்சிருக்காங்க. அதை குறித்து பெண்கள்லயே நான் முதல்ல அவங்கள நான் பாராட்டுறேன். அந்த சூழ்நிலையில அவர் எந்த விதத்துல விட்டு கொடுக்காம அவருக்கு தாய்க்கு தாயா இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமை பணி எல்லாமே அவங்க எல்லாமே மனப்பூர்வமா செஞ்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் இதை சொல்றேன்னா, நான் வந்து ஹோம் பேஷண்ட் நர்ஸ் பண்றேன். ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பேஷண்ட் இருக்கும் போது அந்த குடும்பம் எப்படி இருக்கும். ஆனா இவங்க வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு கட்சியும் அவர் தொடங்கிட்டாரு. ஆனா சில ஆண்டுகள்ல அவரால் செயல்படுத்த முடியல. அந்த செயலையும் அவங்க பார்த்துக்கிட்டு கட்சி தலைமையை பார்த்துக்கிட்டு ஜனங்களை பார்த்துக்கிட்டு அவர் எப்படியெல்லாம் ஜனங்களுக்கு செய்யணும்னு நினைச்சாரோ அந்த கடமையெல்லாம் அவங்க அவர் மூலியமா அவங்களுக்கு செஞ்சு அவரையும் திருப்திப்படுத்தி குடும்பத்தை பிள்ளைங்களை பேஷண்டான அவரையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்துலயும் ரொம்ப மதிப்புக்குரிய பெண்மணியா ஹேமலதா மேடம் இருந்ததுனால அவங்களுக்கு முதலாவது என்னுடைய ஆன்சப்பை தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி 8 கோடி மக்களுடைய முதன்மை மனுஷனா எங்க முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து எங்களுடைய சார்பா அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா வித பணிகளையும் முதன்மையில நின்று எங்க சார்புல கேப்டன் சாருக்கு, கேப்டன் விஜயன் சாருக்கு செஞ்சதுனால அவருக்கும் எங்களுடைய ஆன்சப்ப எங்க முதலமைச்சருக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். vijayakanth சார் வந்து ஒரு சில இதுல வந்து சொல்லியிருக்காரு. நான் இப்பதான் சமீபத்துலதான் செல்லு வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்தேன்.
இடது கை செய்யறது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பைபிளுடைய வார்த்தையை சொன்னாரு. அதே மாதிரி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு. அப்ப அவர் வந்து அந்த வார்த்தைக்கு, பைபிளுடைய வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. நான் வந்து ஒரு கிறிஸ்துவ பெண்மணியா இருக்கிறதுனால பைபிள் பத்தி தெரியும். அவருடைய வாயில அந்த வார்த்தை வந்து அந்த வார்த்தையை படிச்சோம் கேட்டோம்னு விடாதபடி அந்த வார்த்தையை தனக்குள்ள எடுத்து சாப்பிட்டு அந்த வார்த்தையை வந்து மத்தவங்களுக்கு பிரயோஜனப்படுத்தினார் பாருங்க. அங்கதான் அவர் நின்னார். அந்த வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, அது யார் சொன்னது? இயேசு சொன்னார். அந்த இயேசு சொன்ன வார்த்தைய மனுஷனான அவர் வந்து அதை செஞ்சார். அவரை மாதிரி அவர் செஞ்சாரு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்றத நம்ம கேட்டிருக்கிறோம். அதை வந்து vijayakanth சார் மூலியமா நாம வந்து நேர்ல பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி பைபிள்ல சொல்லப்பட்ட வார்த்தையின் படியே இடது கை செய்யறது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, சொன்னாரு, இயேசு சொன்னாரு. அதே மாதிரிதான் vijayakanth சாரும் கொடுத்தது. நாங்க வந்து அவர் மறைவுல பார்த்தோம். எவ்வளோ பேர் எங்களை மாதிரி பாமர மக்கள் எவ்வளோ பேர் அவருக்காக கண்ணீர் விட்டதோ, அவருடைய பிரிவை தாங்காம போனதோ. ஏன்னா நானா உண்மையாலுமே சொல்றேன், அவர் மூலியமா எந்த நன்மையும் பெறல. ஆனா அவர் ஒரு நல்ல மனுஷன். அந்த மனுஷனுக்காக நான் வந்து பிரயாசப்பட்டு இன்னைக்கு நான் வந்து ஒரு கிறிஸ்டினா இருந்தோம். கிறிஸ்டின்ல யாருக்கும் முக்கியத்துவம் படுத்த மாட்டோம், கடவுள் ஒருத்தர் தவிர. ஆனா மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். எங்க ஒரு ஏழை எளியவருக்கு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அங்க கடவுளா பார்க்கலாம். கடவுள் நேரடியா வர முடியாது. இப்படி ஒரு சில காரியத்தை செய்யும் போது அங்க கடவுள் இருக்காருன்னு கடவுளை பார்க்கலாம். ஒரு மனுஷன் மூலியமா கடவுளை பார்க்கலாம். அப்படியா அவர் நடந்துட்டு வாழ்ந்துட்டு போனாரு. அவரு போல ஒவ்வொரு அவருடைய இழப்பு மறைவு வந்து ஒவ்வொருடைய ஏழைகளுடைய மனசுல எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் சொல்றேன், விதையா அவர் முளைச்சிருக்காரு. அவங்கவுங்க இருதயத்தை கொள்ளை கொண்டு அவங்கவுங்க இருதயத்துக்குள்ள அவர் வாழ்றாரு. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. vijayakanth சாருக்கு என்னுடைய ஆன்சப்பை நான் தெரியப்படுத்திக்கிறேன்.